ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கேப்டன் விராட் Kohli யோட சாதனை பட்டியலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க வரோம். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 104 ரன்கள் அடித்து India ஜெயிப்பதற்கு வந்து முக்கியமான உறுதுணையாக வந்து விராட் Kohli வந்து இருந்திருப்பார். அந்த ஒரு சதத்தின் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா பல சாதனைகள் வந்து விராட் Kohli வந்து செஞ்சிருக்காரு. அதாவது வந்து கேப்டனாக பொறுப்பேற்ற பிறகு வெளிநாட்டு மண்ணில் ஒரு நாள் போட்டியில் வந்து விராட் Kohli அடிக்கக்கூடிய 10வது சதம் அது இது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 9 சதம் அடித்து சௌரவ் கங்குலி வந்து சாதனை பண்ணியிருந்தாரு. அந்த சாதனையை முறியடிச்சு விராட் Kohli வந்து கேப்டனா வந்து நம்பர் 1 இடத்துக்கு வந்திருக்காரு இந்திய அளவில். சர்வதேச அளவில் பார்த்தீங்க அப்படின்னா ரிக்கி பாண்டிங் வந்து 12 சதம் அடிச்சு முதல் இடத்துல இருக்காரு. விராட் Kohli 10 சதம் அடிச்சு ரெண்டாவது இடத்துல இருக்காரு. அடுத்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது விஷயம் வந்து ஜனவரி 15ஆம் தேதி 2017 இங்கிலாந்துக்கு எதிராக விராட் Kohli வந்து சதம் அடிச்சிருப்பாரு. 2018 தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஜனவரி 15 சதம் அடிச்சிருக்காரு. இப்போ 2019 ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஜனவரி 15ஆம் தேதி சதம் அடிச்சிருக்காரு. தொடர்ந்து 3 வருஷமா அந்த ஜனவரி 15 வந்து விராட் Kohli வந்து சதம் அடிச்சு அசத்திருக்காரு. மூணாவது சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டனா வந்து 7 அணிக்கு எதிராக வந்து விராட் Kohli வந்து சதம் அடிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி வந்து ஜெயசூர்யா மற்றும் ஏபி டிவிலியர்ஸ் இந்த சாதனை வந்து செஞ்சிருந்தாங்க. அவங்க லிஸ்ட்ல வந்து இப்போ விராட் Kohli வந்து இணைஞ்சிருக்காரு. அடுத்து வந்து வெளிநாட்டு மண்ணுல அதிக சதம் அடிச்ச வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது Sachin வந்து 29 சதம் அடிச்சு முதல் இடத்துல இருக்காரு. விராட் Kohli வந்து இப்ப ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. வெளிநாட்டு மண்ணுல மட்டும் 22 சதம் அடிச்சிருக்காரு. அடுத்த விஷயம் பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலிய மண்ணில் வந்து விராட் Kohli வந்து அடிக்கக்கூடிய 9வது சதம் இது. இதற்கு முன்னாடி வந்து இங்கிலாந்து வீரர் ஹாப்ஸ் வந்து இந்த சாதனையை வந்து செஞ்சிருந்தாரு. அவர் கூட விராட் Kohli வந்து இந்த சாதனை வந்து பகிர்ந்துக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சதத்துல வந்து விராட் Kohli அபாரமான பல சாதனைகள் வந்து செஞ்சிருக்காரு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.